இங்க பாரு சின்ன பொண்ணு, எல்லாருமே சேர்ந்துட்டு என்னைய கல்யாணத்துக்கு எப்படியோ ஒத்துக்கு வச்சுட்டீங்க. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா அதுக்கு நீ உன் புருஷனும் சேர்ந்து முன்ன நின்று நடத்தினாதே முடியும் பாத்துக்க. உன் புருஷனோட சேர்ந்து நீ சந்தோஷமா வாழணும். அப்பதான் நான் இந்த கல்யாணமே பண்ணிக்குவேன். அந்த மஞ்சுளாவையும் மத்தவங்களையும் நீ ஒரு நாளும் பொறுப்பு எடுத்துக்காத. உன் புருஷனோட சேர்ந்துட்டு நீ சந்தோஷமா வாழணும். அந்த வீட்டுக்கு போய் நீ வாழணும். அப்பதே இந்த நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லுவேன் பாத்துக்க.
இந்த பச்சைக்கிளி என்னடானா நான் இந்த வீட்டுல வந்து இருந்தேத்தே எந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பேன்னு வர சொல்லிவிட்டா. அவ வாழ்க்கையிலே இம்புட்டு நாள் கழிச்சு இப்பதான் ஒரு நல்லது நடக்குது. வேற வழியே இல்லாம சரி அவ சொன்னாலே இந்த வீட்டுக்கு வந்தோம். ஆனா இங்க இருக்கிறதுக்கு சத்தியமா பிடிக்கவே மாட்டேங்குது. இங்க இருக்கவங்க மூஞ்சியை பார்த்தாலே வெறுப்பு வெறுப்பா வருது.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு என்னை பார்த்த உடனே விலகி விலகி போற? என் கூட பேசணும்னு பார்த்தா நீ எதுவுமே பேச மாட்டேங்கிறியே. ஏன் சின்ன பொண்ணு, நீ என் மேல கோவமா இருக்குன்னு எனக்கு தெரியுது. நான் செஞ்சது தப்புதியா, அதுக்காக இப்படி பேசாம இருக்காது பாத்துக்க. எனக்கு மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு.
சங்கடமா இருந்தா போய் இன்னொரு கல்யாணம் படிக்க வேண்டியதானே?
ஏ- ஏன் சின்ன பொண்ணு இப்படி பேசுற? அஹ், இத பாரு, நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. இனி மட்டும் நடக்கப்பட்டு பத்தி பேசுவோமே. அஹ், நமக்காக இல்லைன்னா நம்ம வ- நம்ம குழந்தைக்காக வச்சு நம்ம சந்தோஷமா வாழணும்ல.
அந்த கடவுள் மட்டும் எனக்கு குழந்தைய கொடுக்காம இருந்தா அதுக்கப்புறம் நீங்க என் பக்கம் திரும்பி கூட பாத்துருக்க மாட்டீங்க, அப்படித்தானே? குழந்தை இருக்கவே குழந்தைக்காக வாழணும்னு சொல்றீங்க. ஒருவேளை குழந்தை இல்லைன்னா அப்ப யாருக்காக? எனக்காக வாழணும்னு நீங்க நினைச்சிருக்கவே மாட்டீங்க, அப்படித்தானே? உங்க அம்மா சொல்றதுக்கெல்லாம் மண்டிய மண்டிய ஆட்டிக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் கல்யாணம் மேல கல்யாணம் பண்ணிக்கிட்டே கிடப்பீங்க.
இங்க பாரு சின்ன பொண்ணு, மறுபடியும் மறுபடியும் கல்யாணம் பண்ற அளவுக்கு நான் ஒன்றும் மகா மா மன்னன் கிடையாது. ஏதோ எங்க அம்மா சொன்னாங்க கண்டு தான் அந்த கல்யாணமே நடந்துச்சு. இந்த பாரு, அது கூட கட்டாயத்தி பேர்ல தான் நடந்துச்சு. ம், நான் சத்தியமா வந்து முழு மனசோட இந்த கல்யாணம் பண்ணிக்கல, நம்பு.
அடேங்கப்பா சாமி, இதை போய் ஒரு சின்ன குழந்தைகிட்ட சொன்னா கூட நம்பாது. ஏன்டா இப்படி என் காதுல ஏற்கனவே காது புத்தியாச்சு, மூக்கும் குத்தியாச்சு, இப்படி வந்து எனக்கு மறுபடியும் காது குத்தணும்னு நினைக்காதீங்க. மரியாதைங்கிறது கிளம்புங்க. பச்சைக்கிளி சொன்னாலேன்ற ஒரு வார்த்தைக்காக இந்த வீட்டுக்கே நான் வந்திருக்கேன். மற்றபடி உங்களோட சேர்ந்து வாழ்றோம் ஏன்னா எனக்கு கொஞ்சம் கூட தெரியாது. உங்களை பார்த்தாலே விருப்ப வெறுப்பா வருது. சே
என் மேல இருக்கிற கோவத்துல நீ எதுவும் சாப்பிடாம இருக்காது. பழெல்லாம் அரிஞ்சு வச்சிருக்கு, அதை சாப்பிடாம அப்படியே வச்சிருக்கியே. ஏன் வேலை வேலைக்கு நீயும் நல்லபடியா சாப்பிட்டா தானே குழந்தையும் நீயும் நல்லா இருக்க முடியும். என் மேல இருக்கிற கோவத்துல அஹ், குழந்தைய பட்டினி போட்டுறாதே.
எப்பா என்ன பாசம். உங்களை பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது. இதுல பாசம் வேற பொத்துக்கிட்டு வருதோ.
சின்ன பொண்ணு நில்லு, சின்ன பொண்ணு. ச்சே, என்ன இது, நான் எப்ப பேச வந்தாலும் இப்படியே ஆத்துல போட்ட மீன் ஆட்டம் நழுவி நழுவி போயிட்டே கிடக்காளே. சின்ன பொண்ணு.
ஆச்சி என்ன பண்ணிட்டு கிடக்க?
பார்த்தா தெரியலையாடி, காயெல்லாம் நறுக்கிட்டு கிடக்கே, குழம்பு சோறு ஆக்க வேண்டாமா?
அது சரி, உன்னை யார் இந்த வேலை செய்ய சொன்னது? எவ உள்ள இந்த வீட்டுல உட்காந்து திங்கிறதுக்கு நீ போய் சோறாக்கி போட்டு குழம்பு ஆக்கிட்டு போட்டுட்டு வேலை செஞ்சுட்டு கிடக்கணுமா? இந்த மாதிரி உன்னை யார் இதெல்லாம் செய்ய சொன்னது சொல்லு?
ஏட்டியாய், நான் ஒன்னும் எவ்வளவுக்கோ சோத்தை பொங்கி போடல, என் பியாத்திக்கு தான் சோறு ஆகிட்டு கிடக்கேன். நீ தான் சொன்னல இந்த வீட்டுல கிடக்கிறது எதுவும் எடுத்து சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, நான் சாப்பிடவும் மாட்டேன்னு. அதனாலதான் கடைக்கு போய் கொஞ்சோண்டு காயும் அரிசி பருப்புலாம் வாங்கிட்டு வந்துருக்கேன். நமக்கு ரெண்டு பேரும் மட்டும் தனியாக சோத்து பொங்கிப்போம். அதனாலயே பசிக்கிற நேரம் ஆயிடுச்சுல, உனக்கு எவ்வளோ நீ பட்டினியா கிடப்புவா, எது கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவா. அது ஏன் ஏதோ ஒரு பொடியில வச்சுவிட்டு காயை போட்டு சாம்பார் வைக்கலாம்னு காயை நறுக்கிட்டு கிடக்க.
என்ன ஆச்சு பண்றது? இங்க இருந்து கிளம்பலான்னு பார்த்தா இந்த பச்சைக்கிளி என்னடானா பட்டுன்னு இப்படி சொல்லிவிடா. இந்த வீட்டுல போய் இருந்து நீ தான் எல்லா கல்யாண வேலையும் பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இல்லாட்டி பண்ணி வச்சு பண்ணிக்க மாட்டேன் கல்யாணமே அப்படின்னு சொல்றா. அவ வாழ்க்கையில இப்பதான் ஒரு நல்லது நடக்குது. நாம எப்படி அதை வந்து தடுக்கிறது சொல்லு பாப்போம். நம்மளால அவளுக்கு நடக்கிற வாழ்க்கை கிடைக்கிற வாழ்க்கை வந்து கிடைக்காம போயிடக்கூடாது இல்ல. அந்த ஒரே காரணத்துக்காண்டி தான் நானும் பேசாம அமைதியா இருக்கேன். இல்லாட்டி எப்பயோ கிளம்பி போயிருப்பேன்.
சரி விடுடி, பொறுத்தார் பூமியை ஆழ்வார். கொஞ்ச நாளைக்கு இங்க இருந்துடுவா. உனக்கு பிடிக்குதா பிடிக்கலையோ பொறுத்துக்கிட்டு இருந்துருவா. அந்த பொண்ணு கல்யாணம் நல்லபடியா முடிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் வேணா நீ சொன்ன மாதிரி நம்ம புறப்பட்டு போயிடுவா. அவ்வளவு ஏன் உன் மாமியாரே என் கால் வந்து ஊந்துச்சு. ஆ மரியாதையா வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்னு கெஞ்சிச்சு. அப்ப கூட என் மனசு மாறல. அந்த பச்சைக்கிளி புள்ளிக்காண்டி தான் நானும் பொறுத்துக்கிட்டு இந்த வீட்டுல கிடக்கேன். இல்லாட்டி இங்க இருக்கணும்ன்ற அவசியம் தலையெழுத்து நமக்கு கிடையாது. சரியா? நீ யாரை பத்தி எதை பத்தி யோசிக்க மாட்டேது. சரியா?
ஆமா, கொஞ்ச நேரம் பார்த்து நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா பின்னாடி எங்க போனாலும் ஏதாச்சும் ஒரு தொல்லை வந்துருது. என்னத்தை செய்ய?
சரியா? இந்தா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த காயை நறுக்கி கூட. சோத்து வாயில பொங்கி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நான் போய் சோத்து பானையை உடச்சிட்டு வந்துடுறேன். என்ன கொழுப்பு உனக்கு? கால் மேல காலை போட்டுக்கிட்டு காத்தாடி வச்சுக்கிட்டு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு நடந்து பாரு. அங்க ஏன் மருமக வாய் வயிறுமா இருக்கா, மாச்சமா வச்சிருக்கா புள்ள, வேலை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்கா. வியாதி விறுவிறுக்க வேலை செஞ்சுட்டு கிடக்கு. இது ஒரு வேலையும் செய்யாம வெட்டியா உட்காந்துக்கிட்டு காத்தாடி ஒரு கேடு. ஆண்டி, இப்ப எதுக்கு அந்த ஃபேனை இங்க இருந்து அங்க கொண்டு போய் வச்சீங்க? எனக்கு வேர்க்காதா? கொண்டு வந்து இங்க வைங்க. ஃபேனா மூஞ்சிய மகராடி பாரு. அடே வருஷத்துக்கு ஃபேனு லைட்டுன்னு ஏசி எல்லாத்தையும் போட்டு கிடக்க. கரண்ட் பில் யாரும் உங்க அப்பனா கட்டுவான்? ஒரு மாசம் ஓசி சோறு உட்காந்து திங்கிறதுக்கு தானே நீ உன் குடும்பமா இங்க தங்கி டேரா போட்டு கிடக்கீங்க. ஒரு பைசாக்கு புரோஜனம் இல்லாதவங்க. ஓசியில எப்படியாச்சும் ஒரு மாசம் காலத்தை ஓட்டலாம்னு சும்மா கட்டி ஏதாவது ஒரு பேச்சு சாக்கு சொல்லிக்கிட்டு நீ உன் குடும்பமா இங்க தங்கிட்டு கிடக்கீங்க. உங்களால ஒண்ணுத்தையும் ஆட்ட முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் திங்கிற வரைக்கும் நல்ல சொகுசா திங்கிட்டு போன வேண்டே இங்க பகுசா உட்காந்து கிடைக்கும். நல்ல பகுமானத்தே இருக்க. அப்படியே படிச்சு படிச்சு அப்படியே ஐஐசி எக்ஸாம் எழுத போறவா. ஆளு மகரை கட்டியும் பாரு. ஒண்ணு இல்லாத புத்தகத்துல என்னத்தை உட்காந்து வெத்து வெத்துன்னு பாத்துட்டு கிடக்கவா. என் மருமக இங்க வேத்து விறுவிறுத்து வேலை செஞ்சுட்டு கிடக்கா. அவ காத்தாடி இல்லாம கஷ்டப்பட்டு கிடக்கா. உனக்கு கால் மேல காலை போட்டுக்கிட்டு காத்தாடி கேக்குதோ? கடுவலை கடுப்பலை. கஷ்டப்பட்டு அந்த ஃபேனை உள்ள இருந்து கொண்டு வந்து இங்க கனெக்ஷன் கொடுத்து உட்கார்ந்து இருக்கிறது நானே. இப்ப வந்து காயில இருக்கிறவங்களுக்கு நீங்க கொண்டு போய் வைப்பீங்களா? அப்படியே ஒரு மகரையில ஒண்ணு குட்டான்னு வச்சுக்க, அந்த முட்டை கண்ணு ரெண்டோ வெளியே இருக்கிற வந்து வீந்துரும் பாத்துக்க. பெரிய இவ இவ காத்தாடி இல்லாம உட்கார மாட்டா, கட்டில் இல்லாம படுக்க மாட்டா.
கேள்வி ஆரம்பிச்சிருச்சுல, இது திருந்தாது. இப்ப நானா காத்தாடி காட்டேன். ரொம்பத்தையும் அப்படியே பாசமும் அக்கறையும் இருக்கிற மாதிரி ஆத்தால மகனும் பாரி மாதிரி அக்கறையை பொழிவாங்க.
நான் படுக்க வேண்டிய கட்டில்ல நீ எதுக்குடி உன் உன் பொட்டி படிக்கலாம் கொண்டாந்து வச்சிருக்கவா? நானும் அத்தானே இருந்த ரூமே இந்த சின்ன பொண்ணாக்கா தான் இருக்கணும்னு அவங்க ரெண்டு பேரும் அந்த ரூமுக்குள்ள விட்டுட்டீங்க. நானும் எங்க அப்பா அம்மா எங்க போய் படுப்போம்? இந்த வீட்டுல மிச்சம் இருக்கிறது அந்த ஒரு ரூம் தானே, அதனால தான் நாங்க அந்த ரூமுக்குள்ள போனோம். என்ன திமிரு உனக்கு? அதுக்கு பொட்டி படிக்கல கொண்டாந்து யார் ரூமுக்குள்ள வைப்பவா? போய் கக்கூசில வச்சுக்கோ, அங்க போய் படுங்க. அதை விட்டுட்டு நாங்க படுக்க வேண்டிய ரூம்ல கட்டில நீங்க கொண்டாந்து படுத்திருக்குவா. உன் பொட்டி படிக்கல எடுத்துக்கிட்டு வேற எங்கேயாச்சும் வைடி படி.
முடியாது. நாங்க எதுக்கு போகலாம்? நான் இந்த வீட்டுல தான் இவ்வளவு பெரிய நட்டு நல்ல ஆள் கிடக்கல. நீங்களும் உங்க புருஷனை பாய போட்டுட்டு இங்க படுங்க. நானே எங்க அப்பா அம்மா எங்க ஃபேமிலியில அந்த ரூம்ல தங்கிக்கிறோம். என் அத்தான் ரூம்ல இருக்கிறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா நீங்க தான் என்ன இருக்கவே விட மாட்டேங்கிறீங்களே. ஆ ஒண்ணு அந்த சின்ன பொண்ணு அக்காவை தானே அந்த ரூம்ல இருக்கணும்னு சொல்லிட்டீங்க. சரி போனா போது ஏதோ மாசமா இருக்காங்களே நானும் மனசுல கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு கம்முன்னு இருந்துட்டேன். அதுக்குன்னு இந்த ரூம் கொடுக்கலன்னா எப்படி? நாங்க அந்த ரூம்ல தான் தங்குவோம். உங்களுக்கு பிடிக்கலனா உங்களுக்கு வேணும்னா நீங்க போய் கக்கூஸ்ல படுங்க. என்னடி சொன்ன? என்னைய பார்த்தா சொல்ற? நான் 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 போய் கக்கூஸ்ல படுக்கணுமா? இந்த வீட்டை கஷ்டப்பட்டு கட்டினவன் நான். ஓஹோ, நீங்க கொத்த நேரம் வேலை செஞ்சீங்களோ? என்னடி என்னடி சொன்ன? கூட கூட பேசிட்டு கிடக்கவா? கொத்த நேரம் நாத்தனா இருக்கட்டு. இந்த வீட்டை எங்க அப்பா கஷ்டப்பட்டு காட்டி எனக்கு கல்யாணத்துக்கு அன்பளிப்பா கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் உங்க அப்பா விட்டு ஊடா உட்காந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணிட்டு கிடக்கவா? ஒரு வேலையும் செய்யாம நீ பெரிய மகாராணியா? உனக்காக நாங்க வேலை செய்யணுமா? மறுவாதே படி வெளியே. என்னையவ கக்குத்துல படுக்க சொல்ற? உன்னைய போய் தேவையில்ல படு. படி பாடி. என்னையவ கக்குத்துல படுக்க சொன்ன? போய் ரோட்ல படு. பா வாடி. என்ன பாட்டி நல்ல வசதியா வந்து உட்கார்ந்து கிடக்க. யார் வீட்டுல யார் உட்கார்றது?
ஐயோ, இந்த கிழவி என்ன பண்ணிட்டு கிடக்குன்னே தெரியல, திருந்தவே திருந்தாது போல இருக்கே. சே, இப்ப இதுங்கிட்ட எவன் இந்த காத்தாடி கேட்டான்? இந்த காத்தாடி கொண்டு வச்சுட்டு இப்படி கத்திக்கிட்டு கிடக்குது ஆள் ஆளுக்கு. இது காத்து வராது, ஒரு இலவும் வராது. அந்த காலத்துல அவங்க ஆத்தா விட்டு சீதணும். இதை தொட்டாலே அப்படியே ஆ ஊன்னு கத்தும் இந்த கிழவி. இதை கொண்டாந்து இங்க வச்சுட்டு காத்து வாங்குறாங்களா? காத்து மொக்கர கட்டைய பாரு. தெரியல ஆச்சி, இந்த மாமியார் கேள்வி இருக்கு பத்தியா, அதுக்கு ஏன்டா இப்படி மகா மட்டமான புத்தியோ தெரியல. ஆரம்பத்துல அந்த பொண்ணை மருமவளே மருமவளே தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு கிடந்துச்சு. இப்போ அதை போட்டு பேயாட்ட ஆடிட்டு கிடக்கு. வெளியே கொண்டு போய் தள்ளி விட்டுச்சு பாரு. சரி, லூசு மாமியார் கேள்வியா இருக்கு, வா போய் பாப்போம்.
எடியா வாண்டாம் சொன்னா கேளு. அடி எங்கேயாச்சும் அடிச்சுக்கிறாங்க, கட்டி பிடிச்சி உருண்டுக்கிறாங்க. நமக்கு அதெல்லாம் வாண்டாப்பா சாமி, நீ பாட்டுக்கு அமைதியா இருந்து வேடிக்கை பாரு அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். ஆம்பளைங்க சண்டையில போனா கூட நமக்கெல்லாம் ஒரு அடியும் படாது. ஆனா இந்த பொம்பளைங்க சண்டைக்கு போனேன்னு வச்சுக்க, அவங்க முடிய பிடிச்சிக்கிட்டு உருண்டாளுங்களோ இல்லையோ, நம்மள உருப்படியா இல்லாம பண்ணிவிடாளுங்கோ. அதனால சொல்லுறேன், மாச்சமா இருக்கிறப்பல அங்கெல்லாம் போக வேண்டாம், அமைதியா விடு. அவங்க எப்படின்னா அடிச்சுக்கிட்டு சாகட்டும்.
லூச்சு மாதிரி பேசாதாச்சி, அதுங்க எங்கன்னா போட்ட நம்பிக்கை என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணுன்ற மனிதாபிமானம் நமக்கு இருக்கணும். வா போய் என்னன்னு பாப்போம்.
ஷபா, இவன் நினைப்புல தீய வைக்க எது வேண்டாம்னு சொல்றோமோ அதுதான் வேணும்னே சொல்றான். இனிமேட்டு இவகிட்ட எது சொன்னாலும் உல்டாவாதான் சொல்லணும். ஏன்னா அவ அப்பதான் அதுக்கேற்ற எதிர்மறையா செய்வான்.
அஞ்சலா,
தூரம் ஓடி போக.
ஏமா உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்க புட்டி பிடிக்க எங்க பொண்ணை எல்லாத்தையும் தூக்கி வெளியே போடுவேன்.
அடே, உங்களுக்கு இவ்வளவு கொழுப்பு இருந்தா கட்டில இல்லாம படுக்க மாட்டீங்களோ? கால் மேல் கால் போடாம உட்கார மாட்டீங்களோ? என்ன உங்க வீடா இது? சொகுச்சு கண்டு போய் கிடக்கியா? போனா போது இந்த வீட்டு உள்ள சேர்த்து விடுறது பெரிய விஷயம். இதுல வாமாவ வெளியே போய் கக்கூசில படுக்க சொல்றா. எவ்வளவு கொழுப்பு அவளுக்கு. அதே வெளியே தூக்கி எறிஞ்சு விட்டேன்.
போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னதுல மறந்துட்டீங்களோ? எங்களுக்கோ என் பொண்ணுக்கோ ஒரு சின்ன கீறல் கூட படக்கூடாது. மீறி ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சா அதுக்கு முழு பொறுப்பு நீ தானே. அந்த போலீஸ் சொன்னதை மறந்துட்டீங்களா? இப்பவே போய் இன்ஸ்பெக்டர் இங்க கூட்டிட்டு வரேன்.
பாப்பா எவனை வேணா கூட்டிட்டு வா, நாளை எவனுக்கும் அசர மாதிரி இல்ல. இது ஏன் வீடு போனா போதுன்னு உங்களை இதை உள்ள சேர்த்தது பெரிய தப்பா போச்சு. சரியான பிராடு குடும்பமா கிடைக்கீங்க. மறுவாது மான ரோசம் வெக்கமான எதுவுமே உங்களுக்கு கிடையாது. அதெல்லாம் இருந்தா முதல்லயே பொட்டி படிக்க தூக்கிட்டு இங்கிருந்து கிளம்பி போயிருப்பியோளா. அதை விட்டுவிட்டு இங்க டேரா போட்டு உட்காந்துட்டு கிடக்கிறத பாரு. அடே இப்படி ஒண்ணு குறைஞ்ச போல உன் மவளை கூட்டிட்டு இங்கிருந்து மறுவாதே ஓடி போயிடு.
நிறுத்துங்க. நீங்களும் ஒரு பொண்ணு தானே, இப்ப எதுக்கு அந்த பொண்ணை இப்படி நடு ரோட்ல போட்டு அடிச்சு கொடுமை பண்ணிட்டு இருக்கீங்க? அதுக்கு பொட்டி படிக்கல எதுக்கு இப்ப வெளியே தூக்கி எறிஞ்சு வச்சிருக்கீங்க?
அம்மாடி அது வந்து அவளால தானே இந்த வீட்டுல பெரிய பிரச்சனை.
அவங்களால எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா பிரச்சனையும் காரணம் நீங்க தான். நீங்க தானே அவங்கள இந்த வீட்டுக்கு கொண்டு வந்தீங்க. அவங்க ஒன்னும் பிரச்சனை பண்ணமுனே புதுசா புறப்பட்டு இங்க வரல. நீங்க தான் போய் அவங்கள ஆர்த்தி எடுத்து அலங்காரம் பண்ணி கல்யாணம் பண்ணி கொண்டு வந்து வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சிருக்கீங்க. எல்லா பிரச்சனையும் காரணம் நீ தானே. கொஞ்சமாவது பொம்பளை மாதிரி நடந்துக்குங்க. அவங்கள பிடிக்குதோ பிடிக்கலையோ அது அடுத்த விஷயம். ஆனா ஒரு பொண்ணோட இடத்துல இருந்து யோசனை பண்ணி பாருங்க. அதுவும் ஒரு பொண்ணு தானே, இப்படி போட்டு டார்ச்சர் பண்றீங்க. அத ஏற்கனவே போலீஸ் கேஸ்ன்னு போனது உங்களுக்கு பத்தல போல. இன்னும் ஆயுசுக்கும் ஜெயில போய் உட்காந்துக்கணும்னா சொல்லுங்க, அதுக்கான ஏற்பாடு தான் பண்றீங்க போலயே.
ஐயம்மாடி மருமவளே, அது வந்து அது
சே, ஏன் தான் இப்படி அக்கறை காட்டுன்ற பேர்ல அடுத்து உங்களை போட்டு கஷ்டப்படுத்துறீங்களோ தெரியல. நான் கேட்டனா அக்கறை காட்ட சொல்லி, என் மேல அக்கறை காட்ட சொல்லி கேட்டனா? உங்க அக்கறை சக்கரெல்லாம் எனக்கு ஒண்ணும் தேவையில்லை. எப்போ நீங்க என்ன இந்த வீட்டை விட்டு அடிச்சு வரட்டீங்களோ அப்பவே உங்களுக்கு எனக்கும் இருக்கிற பந்தம் பாசம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி மட்டும் என்ன பெரிய பாசமா வச்சீங்க? எப்ப பார்த்தாலும் விஷ மாதிரி மூஞ்சிய போட்டுக்கிட்டு நச நசன்னு பேசிக்கிட்டு தானே கிடந்தீங்க. நான் இந்த வீட்டுல எதுக்காக இருக்கேன்னு அந்த காரணமா உங்களுக்கு நல்லாவே தெரியும். சும்மா அப்படியும் என் மேல அக்கறை காட்டுறேன்னு அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ற வேலை வச்சுக்காதீங்க. இந்தாம்மா நீ உள்ள போமா.
ஜமாடி அவங்கள எதுக்கு உள்ள போக சொல்றேன்? அவங்க இந்த ஊரை விட்டு போகட்டும்.
எல்லாத்தையும் பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ ஒண்ணும் பண்ணாத மாதிரி பேச வேண்டியது. இந்த இவ்வளவு பிரச்சனை காரணம் இந்த வீட்டுல நீங்க ஒரு ஆள் மட்டும்தான். அது உங்களுக்கு நல்லா தெரியும்ல. இப்போ வீட்டை விட்டு போன்னு சொன்னா மட்டும் அந்த பொண்ணு போயிடுமா? சும்மா கிட்ட வேறு பேத்திக்கிட்டு. இந்தாம்மா கிளம்பு உள்ள போ.
என் பியாத்தி மாதிரி போனா வேற எந்த பொண்ணுக்கு வராது. அவ இடத்துல வேற யாராச்சும் இருந்தா இன்னத்துக்கு பதிலுக்கு பதில் அவ வேற மாதிரி பேசிருப்பா. இந்தாம்மா பாத்துக்க, என் பியாத்தியோட குணம் என்னன்னு இப்ப யாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. அவளுக்கு இருக்கிற நல்ல மனசுக்கு அவெல்லாம் எங்கேயோ இருக்க வேண்டியவ இங்க வந்து இப்படி கஷ்டப்பட்டு கிடக்கா. எல்லாம் தலை எழுத்து. இந்நேரத்துக்கு அவ இடத்துல வேற ஏதாச்சும் பொம்பளை இருந்தா உங்களை வீட்டை விட்டு வெட்டுறதுக்கு தான் யோசனை பண்ணிருப்பா. ஆனா இதே வீட்டுக்குள்ள பொட்டியை தூக்கிட்டு போன்னு சொல்றதுக்கோ ஒரு பொண்ணுக்கு மனசு வரணும் பாத்துக்க. அந்த மனசு என் சின்ன பொண்ணுக்கு மட்டும் ஏன் கிடக்கு.
மஞ்சுளா வாமா உள்ள போவோம்.
முதல்ல மனுஷங்களை மதிக்கிறதுக்கு கத்துக்குங்க. சும்மா கட்டியும் காட்டு மிராண்டித்தனமா நடந்துக்காதீங்க. மறுபடியும் இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ற வேலை வச்சுக்காதீங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு பாவம் போல மூஞ்சி வச்சுக்க வேண்டியது. பார்த்தேலி எரியுது. சை.
அம்மாடி மஞ்சுளா, அடிக்கடி ஏதாச்சும் பட்டுச்சம்மா, அழுவாத, மாமா உள்ள போவா.
என் பொண்ணு போட்டு ஏன்டா இப்படி இந்த பொம்பளை டார்ச்சர் பண்ணது தெரியல. இன்னும் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்க போறாளோ. மருமவளே, என்னை மன்னிச்சிடுமா.
தயவு செஞ்சு மறுபடியும் உங்க வாயால என்னைய மருமகளேன்னு கூப்பிடாதீங்க. எனக்கு அப்படியே எரியுது. மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியாயிடுமா? சை, உங்க மூஞ்சியை பார்க்கறதுக்கு பிடிக்கல. மரியாதை இங்கிருந்து போயிருங்க.
சின்ன பொண்ணு,
இப்பதான் அவங்க ஆத்தாக்கு சொன்னேன், இப்போ பின்னாடியே மக வந்தாச்சு. சை, எத்தனை முறை தான் சொல்றது உங்க முக கட்டல எனக்கு பார்க்க பிடிக்கலன்னு.
சின்ன பொண்ணு, நான் என்ன சொல்ல வரேன்னு முதல்ல கேளு. ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்காக டைம் கூட, நான் பேசி முடிச்சிடறேன். அதுக்கப்புறம் உன் கோபத்தை நீ எப்படி வேணாலும் காட்டிக்க.
உங்ககிட்ட பேசணுன்ற அவசியம் எனக்கு இல்ல, நான் கிளம்புறேன்.
ஆச்சி,
ஏட்டிய எதை பேசணும்னு சொல்றாரு என்னதையும் கேள. சும்மா கட்டி கேட்காமலே நீ பார்த்து கத்திட்டு கிடக்காத. என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு வா.
இங்க பாரு சின்ன பொண்ணு, உன் கோபம் நியாயமானதியா? ஆனா இங்க ஒண்ணு பாரு, இதுக்கு மதியம் நான் வந்து உண்மையை வந்து மறைக்க விரும்பல. உன் கோபத்துக்கு வந்து நான் ஆளாக விரும்பல. நடந்ததுல என்னன்னு உன்கிட்ட தெளிவா நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்கிட்ட பேசணுமா இல்ல கோச்சுக்கிட்டு இருக்கணுமான்னு நீயே முடிவு பண்ணிக்க.
என்ன உண்மையை சொல்ல போறீங்க? பெரிய மகாபாரத உண்மை சொல்லுங்க.
இங்க பாரு சின்ன பொண்ணு, ஆயிரம் முறை உன்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். ஆனா நீ என்னைய மன்னிக்கிற மாதிரியே தெரியல. இதுக்கப்புறமா என் மனசாட்சி ஒத்துக்க மாட்டேங்குது. நடந்த எல்லா உண்மையை உன்கிட்ட சொல்லிடுறேன். அதுக்கப்புறமாட்டிக்கு என்னை மன்னிக்கணுமா வேணாமா, மனுஷனா பாக்கணுமா, எல்லாமே நீயே முடிவு பண்ணிக்க. நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு தானே என் மேல இப்படி கோவமா இருக்க? உண்மையிலே அந்த கல்யாணமே கல்யாணம் கிடையாது.
ம், அப்புறம்?
அந்த பொண்ணு மஞ்சுளா இருக்கல்ல, அவ வேற யாரும் இல்ல, அவ என் ஃப்ரெண்டு, ஆபீஸ்ல என் கூட வேலை செய்யற ஃப்ரெண்டு பாத்துக்க.
ஓஹோ
அவ குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே நாடகம் நடிக்கிறவங்க. எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னு சொல்லிக்கிட்டு பணத்தை ஆசை பிடிச்சிக்கிட்டு அலையிறதுனால அவங்கள எப்படியாச்சும் திருத்தணுன்றதுக்காண்டித்தான் நான் தான் இந்த நாடக கல்யாணத்தையே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் பாத்துக்க. என் ஃப்ரெண்டு மஞ்சுளா கிட்ட உதவி கேட்டதுனால அவளும் ஒத்துக்கிட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சா. இப்ப அவளும் அவ குடும்பமும் நமக்காக நம்ம ரெண்டு பேரும் நல்லபடியா சேர்ந்து வாழணுன்றதுக்காகவும் எங்க அம்மாவுடைய பணத்தை ஆசையை திருத்தணுன்றதுக்காகவும் தான் இந்த வீட்டுல அவங்க நடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க.
ஓஹோ, சூப்பரு. அப்புறம் அடுத்தது
என்ன சின்ன பொண்ணு, என்ன இப்படி பேசுறவா?
நீங்க தான் கதையா நல்லா சொல்றீங்களே, அடிச்சு விட்டுட்டே கிடக்கீங்களே, அடுத்தது என்னதுன்னு சொல்லுங்க.
சின்ன பொண்ணு, இது கதை இல்ல நெசம். சாமி சத்தியமா எங்க அம்மா மேல சத்தியமா இது நெசம் பாத்துக்கிய. இந்த கல்யாணமே ஒரு நாடக கல்யாணம். எங்க அம்மாவை திருத்தத்துக்காக நான் எடுத்திருக்க ஒரு சின்ன முயற்சி. எங்க அம்மாவை திருந்திட்டாங்க, நீயும் இப்ப ஒண்ணு சேர்ந்து என் கூட வந்துட்டவுல. அதுக்காகத்தான் இந்த கல்யாணத்துமே நான் வந்து இப்படி நாடகத்தை போட்டு நடத்தியிருக்கேன் பாத்துக்க. எங்க அம்மா எப்போ மஞ்சுளாவையும் அவ குடும்பத்தையும் இப்படி அசிங்கப்படுத்தினாங்களோ இதுக்கப்புறமா நான் பேசாம அமைதியா இருக்கிறது கொஞ்சம் கூட நல்லதுக்கு இல்ல. அது ஒரே காரணத்துக்காக தான் இப்ப எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லுறேன். இதுக்கு மேல உன்னைய நான் எப்படி நம்ப வைக்கிறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. சத்தியமா சொல்றேன், உன்னைய தவிர வேற எந்த பொண்ணும் என் மனசுல இடமே கிடையாது. இந்த கல்யாணம் ஒரு நாடக கல்யாணம். அவங்க எல்லாரும் நாடகம் நடிக்கிறவங்க. மஞ்சுளா என் ஃப்ரெண்டு, என் கூட வேலை செய்யற ஃப்ரெண்டு. சாமி சத்தியமா இதான் உண்மை சின்ன பொண்ணு, நம்பு. சின்ன பொண்ணு என்னாச்சு, ஏன் அப்படி பாக்குறவோ?
பரவாயில்ல, கதை ரொம்ப நல்லாவே சொல்றீங்களே. ஒரு டைரக்டர் ட்ரை பண்ணலாம், வாய்ப்பு கிடைச்சா சினிமாவில சாதிக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்கும்.
ஷோ சின்ன பொண்ணு, நான் அந்த சாமி மேல சத்தியம் பண்றல, அவ்வளவு எங்க அம்மா மேல சத்தியம் பண்றல, அப்ப கூட உனக்கு இது உண்மைன்ற நம்பிக்கை வரலையா? இதுக்கு மேல சத்தியம் பண்ணி சொல்லணும்னா அதுக்கு வயிற்றுல இருக்கிற புள்ள மேலதான் சொல்லணும். அப்பதான் நீ நம்புவ போல இருக்கே.
யோ, அவ்வளவுதான் உனக்கு சொல்லிவிட்டேன். என் வயிற்றுல இருக்கிற புள்ள மேல போய் சத்தியம் பண்ணாத சொல்லிட்டேன். சை, போய் போய் புள்ள மேல போய் சத்தியம் பண்ற நினைக்கிற நீ எல்லாம் ஒரு அப்பனா? சை.
அச்சோ, நான் நெசமா தான் சொல்றேன் சின்ன பொண்ணு, உன்கிட்ட போய் சொல்லி மறைக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்ல பாத்துக்க. எங்க அம்மாவை திருத்தணுன்றதுக்காண்டி தான் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணேன். இப்ப பாரு, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா வேணும்னா மஞ்சள் அவ வாயால சொல்ல வைக்கட்டுமா? அப்ப வேணா நீ நம்புவல்ல?
ம், ட்ரை பண்றேன்.
அவ்வளவுதானே, சரி வா, மஞ்சுளா வாயாலேயே உண்மை என்னன்னு உன்கிட்ட சொல்ல வைக்கிறேன். அப்பதான் நீ என்ன நம்புவேன்னு நினைக்கிறேன். வா வா போவோம் வா. நடந்த எல்லா உண்மையும் அவ சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் ஒரு உத்தம புருஷன்றது உனக்கும் இந்த ஊர் உலகத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். அது வரைக்கும் என்னை எல்லாரும் கரிச்சு கொட்டிட்டு தான் கிடப்பாங்க போல இருக்கு. பரவாயில்ல, யாரு என்ன சொன்னாலும் எனக்கு எதை பத்தி கவலை இல்லை சின்ன பொண்ணு. நீ என்னை பத்தி என்ன நினைக்கிற அதுதான் எனக்கு முக்கியம். மஞ்சுள அவ நான் கல்யாணம் பண்ணிட்டுன்னு மாத்தி மாத்தி எல்லாரும் என்னைய திட்டிக்கிட்டு கிடந்தாங்க, சாபம் விட்டாங்க, நல்லாவே இருக்க மாட்டேன் செத்து போவேடான்னு கூட சொன்னாங்க. ஆனா அப்பெல்லாம் என் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் என்ன திரும்ப இருந்துச்சு, எங்க அம்மாவையும் இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் சரி பண்ணுறது தான் ஒரு எண்ணமா இருந்துச்சு. அதுக்கு நான் செத்தாலும் பரவாயில்ல அப்படிதான் தோணுச்சு. இந்த பாரு சின்ன பொண்ணு, நிச்சயமா இது நாடகம் தான், நம்பு சின்ன பொண்ணு. நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே உண்மை கிடையாது. மஞ்சுளா அவ வாயாலேயே உண்மை சொல்ல வைக்கிறேன். வா சின்ன பொண்ணு வா.
இந்த மனசு சொல்றதெல்லாம் பார்த்தா ஒருவேளை இவர் சொன்னதான் உண்மையா இருக்குமோ? இது அப்ப நாடக கல்யாணமா? அந்த மஞ்சுளா நடிக்கிறாளா? எது உண்மை பொய்ன்னு நாமளே கண்டுபிடிச்சிருவோம்.
சின்ன பொண்ணு வா.
வரேன் வரேன்.